தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். MudraGuru Pasukkanna channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அங்குலி யோகம் நலமே வளம் பகுதி 7. என்னென்ன கேள்விகள் இருக்கிறது பார்ப்போமா? வணக்கம் ஐயா, என் மகன் வயது 45. இவருக்கு இரத்த மூலம் உள்ளது, அடிக்கடி ஏற்படுகிறது, காரம் சாப்பிடுவதில்லை, இதற்கு தக்க வழிகாட்டுங்கள் ஐயா. ஓகே, இப்போ இந்த மாதிரி மூலம் பிரச்சனை 8 வகை மூலம் இருக்குது. அதில் எந்த வகை மூலமாக இருந்தாலும் முக்கியமான ஒரு அடிப்படை காரணம் என்னென்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா, உடம்பு வந்து சூடாகிறது. சரிங்களா? மூலச்சூடு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உடம்பு சூடாவது அடிப்படையான ஒரு காரணம். அது பலவித காரணிகள் இருக்கலாம். உட்காந்துட்டே இருக்குது. இப்போல்லாம் சோஃபா வீட்டில் போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா குஷன் சேர்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் குஷன் சேர்ஸ் போடுறது. இந்த மாதிரி பல நம்ம காரணிகள் எது வேணால் இருக்கலாம். இந்த மாதிரி மூலம், வெளி மூலம், உள் மூலம், இரத்த மூலம், சீல் மூலம், இப்படி பல பிரிவுகள் இருக்குது. இதில் எது வந்தாலும் நம்மளுக்கு அடிப்படையில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குடலினுடைய உள்பகுதியில் வெப்பநிலை தாறுமாறாக ஏறி இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து ஒரு சமநிலைப்படுத்துவதற்கும் தன்னிலைப்படுத்துவதற்கும் உணவுகளில் சில மாற்றங்கள் செய்யலாம், மூலிகைகள் சில எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மருந்துகள் மூலமாக சிலது செய்யலாம், முத்திரைகள் மூலமாக சிலது செய்யலாம். இப்போ நம்ம என்னென்ன செய்யலாம்னு பாருங்கள். மதிய உணவில் வந்து மோர் குடிக்கலாம். சரியா? உணவு அப்படின்ற மதிய உணவில் மோர் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நன்னாரி சர்பத்தெல்லாம் கிடைக்குது இல்லையா? அந்த நன்னாரி சர்பத் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரம் பகல் நேரத்தில் குடிக்கலாம். அடுத்தது மூலிகைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா துத்தி. இந்த துத்தி மூலிகையை வந்து நேரடியாக காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 2 துத்தி இலையும் ஒரு சின்ன வெங்காயமும் வச்சு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். இதெல்லாம் நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் வந்து துத்தி குடிநீர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணி வாங்கிட்டு அந்த துத்தி குடிநீரை காலையில் குடிக்கணும். இரவு வந்து பிரண்டை குடிநீர், இந்த பிரண்டை குடிநீர் வந்து இரவு நேரத்தில் குடிக்கணும். சரி, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? இரவு படுக்கும் பொழுது தொப்புளில் வந்து நாபி சஞ்சீவி தைலம், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அந்த நாபி சஞ்சீவி தைலத்தை தொப்புளில் வச்சுக்கணும். இது 3 பண்ணிக்கோங்க. முதிரைகள் அப்படின்னா சகஜ சங்கு முதிரை பாருங்கள், சகஜ சங்கு முதிரை இந்த மாதிரி செய்யணும். கை கோர்த்து 2 பெருவிரலையும் நேருக்கு நேராக இப்படி வச்சுக்கணும். இது சகஜ சங்கு முதிரை. அதுக்கு அடுத்தது வந்து ருத்ர முதிரை. உங்களுடைய ஆள்காட்டி விரலும் மோதிர விரலும் அப்படி வைக்கணும், 2 கையிலையும் வைக்கணும். இது ருத்ர முதிரை. அதுக்கு அடுத்தது வருண முதிரை செய்யணும்.
சரியா? இந்த மூன்று முதிரைகளையும் முறையாக செய்து வாருங்கள். நான் சொன்ன உணவு மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், மூலிகைகளை செய்து வாருங்கள். உங்களுக்கு மூலம் எந்த வகை மூலமாக இருந்தாலும் குணமாவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகே. வணக்கம் ஐயா. ஆண், வயது 61, ஆசன வலி வெஸ்டர்ன் கழிப்பறையினால் வருகிறதா? மேலும் அவ்வப்பொழுதுதான் மலம் வருகிறது, உதவுகும். இந்த மாதிரி 60 வயதுக்கு மேலே மலச்சிக்கல் வருது அப்படின்னா உணவு, அப்புறம் நம்மளுடைய வேலை, என்ன வேலை செய்கிறோம், அதுக்கப்புறம் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உடல் சூடு, இதெல்லாம் காரணமாக இருக்கும். இவங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மலச்சிக்கல் வர்றதுக்கு காரணம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டா அப்படின்னா அது அடிப்படையில் ஆமாம். நம்ம ஏன்னா தமிழர்கள் வந்து எந்த மாதிரியான கழிவறைகளை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உடம்புக்கு தொந்தரவு தராத, தானாக போய் உக்காந்த உடனே மலம் எளிதாக கழியும் வகையில் வடிவமைக்கப்பட்ட அந்த கழிவறை பயன்படுத்திட்டு வந்த சிஸ்டம் நம்மளோடது. இப்போ எல்லாம் மாறிப்போச்சு இல்லையா? இப்போ கிராமத்தில் கூட எல்லாம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம், மேற்கத்திய கழிவறை மாடல்களை தான் பயன்படுத்துகிறோம். அதனால் இந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவே நினச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம வந்து இன்றைக்கி வீடுகள்ல எல்லாம் கட்டி வச்சிட்டோம், அதையே நினச்சிட்டு இருந்தால் நமக்கு உடம்பு சரியாக வேணும் இல்லையா? அதனால் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கி போகாமல் தானாக எளிதாக மலம் கழியுமாறு சில உணவுகளையே எடுத்துக்கணும். அதுக்கு வந்து குடல் தைலம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். வாயு சஞ்சீவியும் குடல் தைலமும் மாலை நேரத்தில், அதை இரவில் சாப்பிட்ட முடித்த பின்னாடி எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கிறவங்களுக்கும் எளிதாக மலம் கழிவதற்கு உதவியாக இருக்கும். இன்னொன்று, அது வந்து நம்மளுடைய வாத பித்த கபம் இந்த தொடர்பான நோய்களை உருவாக்கக்கூடிய தன்மைகளை தன்னிலைப்படுத்திடும். அதனால் வந்து மிகினும் குறையினும் நோய் செய்யும். அப்போ இது ரெண்டும் மிகினும் அதிகமாகவும் குறைவாகவும் இல்லாமல் இயல்பாக அதனுடைய தன்மையில் இருக்கிற மாதிரி மாற்றக்கூடிய இந்த வேலையை செய்யும். அப்படி வாயு சஞ்சீவியும் குடல் தைலமும் குடிக்க முடியாதவங்க நாடி சுத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த நாடி சுத்தி பவுடர் பார்த்திங்கன்னா இது குடல் தைலம் செய்கிற வேலையவே செய்யும். அது இரவில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணியில் கலந்து குடிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நாடி சுத்தி பொடி அப்படின்றது வந்து ஏதாவது நமக்கு நோய் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுறது பரவாயில்ல. நீங்களாகவே பயன்படுத்திக்கிறது வந்து வாயு சஞ்சீவியும் குடல் தைலமும். என்ன முதிரை செய்யலாம் அப்படின்னா அபான முதிரை செய்யலாம். அதுக்கு அடுத்தது பிராண முதிரை செய்யலாம். அதுக்கு அடுத்தது விடுதலை முதிரை செய்யலாம். சரி, ஐயா வணக்கம். பெண், வயது 45, இடது பக்க மார்பகம் மற்றும் இடது கையிலும் வலிக்கிறது. மேலும் கை முழுவதும் வலிக்காமல் கையில் ஒரு சில இடங்களில் மட்டும் வலி வந்து போகிறது. சில நேரத்தில் சாப்பிட்டது நெஞ்சிலேயே நிற்கிறது. காரம் சாப்பிட்டால் தொண்டை வரை எரிகிறது. ECG 2 முறை எடுத்து பார்த்ததில் ஒன்றுமில்லை. தாங்கள் எனக்கு முத்திரை மற்றும் மருத்துவ முறை கூறி உதவும் ஐயா. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு தடவை கன்சல்டேஷன் பார்க்கறது நல்லது. இருந்தாலும் இப்பொழுதைக்கு முதல் உதவியாக சொல்கிறேன். இதை பயன்படுத்தி பார்த்து உங்களுக்கு குணம் கிடைக்கவில்லை, நிவாரணம் கிடைக்கவில்லை அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் என்னை சந்திக்கலாம், அல்லது நேரில் அப்படின்னா கோவை, மதுரையில் சந்திக்கலாம். கோவையில் வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை, மதுரையில் வந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. ஆன்லைனில் தினமும் பார்க்கலாம் நீங்கள். ஓகே, சரி. இப்போ நீங்கள் வந்து என்னென்ன முதிரை செய்யலாம் அப்படின்னா, அபானவாயு முதிரை முதல் கட்டமாக செய்யுங்கள். இரண்டாவது வந்து இருதா முதிரை செய்யுங்கள். சரியா? மூன்றாவது வந்து சமித்து முதிரை செய்யுங்கள். இந்த மூன்று முதிரைகளையும் செய்து வாருங்கள். ஓகே, சரி. இப்போ மருந்துகள், மூலிகைகள் என்னென்ன வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னா, மசோ குடிநீர் காலையில் பல்பொடியில் பல் விளக்கணும் கண்டிப்பாக. அந்த நீங்கள் மூலிகைகளை பயன்படுத்துவது, முதிரைகளை பயன்படுத்துவது இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பு. ஆனால் உங்களுடைய வாய் சுத்தம் அப்படின்றது காலையிலேயே மூலிகைகளால் பயன்படுத்தினால் நல்லது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மூலிகைகளால் பல் பழக்கிட்டு படுத்தா நல்லது. அது இரண்டுமே கெமிக்கலால் பயன்படுத்திட்டு நம்ம முதிரைகளையும் மூலிகைகளையும் பயன்படுத்திட்டு சரியாகலைன்னு சொல்லக்கூடாது. Okay, right. இப்போ வந்து காலையில் மசோ குடிநீர் அப்படின்னு ஒன்று இருக்குது, வாங்கிக்கோங்க. அதை வந்து காலையில் குடிங்க. இரவு வந்து வாயு சஞ்சீவி குடல் தைலம் குடிங்க. இதை ரெண்டையும் வந்து பயன்படுத்திட்டு வாங்க. உங்களுக்கு அந்த மார்பில் பிடிக்கிறது இருக்காது. அதுக்கு அடுத்தது வர்ம இலக்கு தைலம். அது வந்து கால் இந்த இங்கெல்லாம் தேய்ச்சி இந்த இடத்துல ஒரு மசாஜ் பண்ணணும். இந்த பக்கம் தேய்ச்சி இங்கே மசாஜ் பண்ணணும். கழுத்து இப்படி குனிஞ்சு பாருங்கள், எங்கேயாவது பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிடிக்கிற இடத்துல வச்சு மசாஜ் பண்ணணும். அப்புறம் விலா எலும்புகளில் தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. முதிரை வந்து இப்போ நான் சொன்ன மூன்று முதிரைகளையும் செய்து வாருங்கள். மூலிகைகள் மசோ குடிநீரும் வாயு சஞ்சீவி குடல் தைலமும் குடிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி எண்ணெய் தேய்த்து ஒத்தடம் கொடுத்துக்குங்க. இதை ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள். வலி குறையில அதே மாதிரி தான் இருக்குன்னா பார்க்கணும். சரியா? நேரிலேயோ ஆன்லைன்லேயோ சந்திச்சுக்கிறது நல்லது. நலமடைய வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம். பெண், வயது 35, கடந்த ஒரு மாதமாக கன்னத்தில் 1 இன்ச் அளவுக்கு மங்கு போல உள்ளது. இது பரவி விடுமோ என்ற ஐயம் உள்ளது. இதற்கு தாங்கள் மருத்துவ முறை கூறி உதவவும். மங்கு அப்படி வந்துச்சுன்னா அது மங்குவாக இருந்தால் நிச்சயமாக பரவும். அதிலிருந்து வெளியில் வந்துக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்மகிட்ட வண்ணத்தைலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த இப்போ திரிஃபலா பொடி இருக்கு இல்லையா, அந்த திரிஃபலா பொடியை தண்ணியில் கலந்து மங்கு இருக்கிற இடத்துலலாம் பூசி ஒரு 2 நிமிடம் வச்சுட்டு பீக்கங்கூடை நனைத்து கொண்டு அதை வச்சு நல்லா தேய்ச்சி முகத்தை கழுவிடுங்க. அப்புறம் ஈரம் இல்லாமல் அதை தொடச்சி எடுத்துருங்க. இதெல்லாம் இரவு நேரத்தில் பண்ணணும். தொடச்சி எடுத்துட்டு வண்ண தைலத்தை தேவையான அளவு எடுத்து அது எந்த இடத்துல மங்கு இருக்குதோ அந்த இடத்துல அப்படி சர்க்குலர் மோஷனில் அப்படி தேய்ச்சி விடணும். சரியா? அப்படி தேய்ச்சி விட்டுட்டு வாங்க. அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி திரிஃபலா பொடி போட்டு கழுவி பீக்கங்கூடை வச்சு தேய்ச்சிருங்க. அப்புறம் கழுவிக்கோங்க. இந்த மாதிரி 27 நாள் விடாமல் பண்ணிட்டு வாங்க. சரியா? நிச்சயமாக அந்த மங்கு மரு இதெல்லாமே போயிடும். வணக்கம் ஐயா, பொதுவான ஒரு கேள்வி. தாங்கள் ஒரு காணொலியில் உடம்பின் சூடு பற்றி பேசினீர்கள். மூலச்சூடு குறிப்பிட்ட வேலை, அதாவது ஓட்டுநர்கள், சூடான சூழலில் பணிபுரிபவர்கள் மற்றும் உட்கார்ந்தே பல மணி நேரம் பணிபுரிபவர்கள் ஆசனவாயில் தினமும் இரவில் விளக்கெண்ணெய் தேய்த்து கொள்ளலாமா? இதற்கு தீர்வு கூறினால் பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும். எண்ணெய் தேய்த்து தினமும் குளிக்க நேரமில்லாதவர்கள் குறிப்பாக தாராளமாக இரவில் ஆசனவாயில் விளக்கெண்ணெய் தேய்க்கலாம், நல்லெண்ணெய் கூட தேய்க்கலாம். சரியா? ஆனால் குளிர்காலங்கள் பனிக்காலங்களில் பார்த்துக்குங்க. வெயில் காலம் இதெல்லாம் ஓகே. ஆனால் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் ஆசன வாயில் நேரடியாக வைக்கும் பொழுது உங்களுக்கு குளிர்ச்சி அதிகமாக ஏற்பட்டு கொஞ்சம் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, சரி. இப்போ இந்த மூலச்சூடுக்கு வந்து எளிமையான வழி, வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடுறது, அதை பயன்படுத்திக்கோங்க. இரவில் வந்து ஆசன வாயில் நீங்கள் இந்த மாதிரி விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் பயன்படுத்துறது ஓகே. அப்படி இல்லை எல்லா காலங்களிலும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா நாபி சஞ்சீவி அப்படின்ற அந்த தைலம் வந்து பயன்படுத்தணும். அந்த நாபி சஞ்சீவி தைலத்தை வந்து நீங்கள் இரவு நேரத்தில் படுக்கும்போது போட்டுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் குளிக்கும்போது காலையிலே குளிச்சிடணும். ஆனால் நாபி சஞ்சீவி பயன்படுத்தினீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே குளிச்சிடணும். சரியா? சரி. அடுத்தது, ஐயா வணக்கம். பிப்ரவரி 17 அன்று தங்களிடம் ஆன்லைன் கன்சல்டேஷன் மேற்கொண்டேன். அதில் நாபி தைலம் உபயோகப்படுத்த கூறினீர்கள். மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
ஐயா, என் கணவரும் பயன்படுத்தினார், நன்றி. நீண்ட நாள் கழித்து என்னுடைய கீழ்வாத பிரச்சனைக்கு அருணா ஆரோக்கிய மையத்திலிருந்து கழற்சிக்காய் குடிநீர் வாங்கினேன். இப்பொழுது அந்த நாபி தைலத்தினோடு இதையும் பயன்படுத்தலாமா ஐயா? தாராளமாக பயன்படுத்தலாம். நாபி தைலம் வந்து அனைவரும் நீங்கள் நான் இப்போ ஒரு வாழ்க்கை முறை எளிமைப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம நிறைய மருந்துகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து மருந்துகளினுடைய தன்மை இதெல்லாமே செஞ்சு பயன்படுத்தி பார்க்குறாங்க. தீவிரமான ஏற்கனவே மருத்துவத்தில் பின்பற்றி கொண்டு இருப்பவர்களுக்கு இதெல்லாம் சரி. நலமாக இருக்கிறேன், இன்னும் நலமாக நான் இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும், நோய் வராமல் இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செஞ்சிட்ருக்கிறோம். இந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக எளிமையான ஒரு வாழ்க்கை முறை மாற்றம். சிம்பிளாக காலையில் பற்பொடியில் பல்லு வலிக்கிக்கணும், நைட்டு பற்பொடியில் பல்லு வலிக்கணும், இரவு தூங்கும்போது நாபி சஞ்சீவி தைலத்தை தொப்புள்ள விட்டுக்கணும். எல்லா வலிகளும், கண்ணு பிரச்சனை, இந்த கண்ணில் கேட்ராக்டு, கண்ணு சரியாக தெரியாமல் இருக்கிறது, சுவாச பிரச்சனை, தொண்டை பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள், ஏற்கனவே மருந்தே எடுக்கலை ஆனால் சமாளிச்சிட்ருக்கிறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், அல்லது மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நாபி சஞ்சீவி தைலம் பற்பொடியில் பல்லு வளர்க்குறது அப்படின்றது ரெண்டே மட்டும் வச்சு ஆச்சரியமாக இருக்குது, நிறைய குணம் கிடைக்கிது. செஞ்சு பாருங்கள். காலையில் பற்பொடி, இரவில் பற்பொடி, நைட்டு தூங்கும்போது வந்து தொப்புளில் அந்த நாபி சஞ்சீவி தைலத்தை விட்டுக்கணும். இது மாதிரி ஒரு 90 நாள் பயன்படுத்தி பாருங்கள். முழங்கால் வலி, மூட்டு வலி, வேறு எந்த மருந்து மாத்திரைகளும் போடாமலே, நம்ம மூலிகைகள் சாப்பிடாம கூட அதிசயமாக சரியாயிட்டு வருது அப்படின்றது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. அதனால் அது யூடியூப்லேயும் சொன்னால் நிறைய பேர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிடுவீங்க அப்படின்றதுக்காக அதை சொல்கிறேன். நீங்கள் வாங்கிக்கிறது வந்து பற்பொடி காலையிலையும் இரவுலையும் வளர்க்கணும். நாபி சஞ்சீவி வந்து இரவில் தொப்புள்ள விடணும். புரிஞ்சதா? பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அது இருக்குது. அது என்னென்ன தீர்வுகள் அப்படின்றது நீங்கள் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுதான் அப்படின்றது சொல்ல முடியல. எல்லா நோய்களுக்கும் தீர்வாக இருக்கிறது, பயன்படுத்தி பாருங்கள். கழற்சிக்காய் குடிநீர் தாராளமாக பயன்படுத்தலாம். ஐயா வணக்கம். இருசக்கர வாகனத்தின் சைலன்சர் காலில் சுட்டுக்கொண்டேன். ஊசி மருந்து எதுவும் வேலை செய்யவில்லை. ஒரு மாதமாய் காயம் மாறவில்லை. முத்திரை சொல்லுங்கள் ஐயா. இது கொஞ்சம் பார்த்தா பரவாயில்ல. ஏன்னா அந்த சைலன்சர் சுட்டு காலில் ஆயிருக்கு அப்படின்னா அது என்ன நிலையில் இருக்குது, இப்போது சீல் வடிகிறதா அல்லது புண்ணு ரொம்ப குதறி போயிருக்கா, எல்லாம் பார்க்கணும். முத்திரைகள் அப்படின்னா நீங்கள் இப்போ வருண முத்திரை, அடுத்தது வந்து பிராண முத்திரை, ஆதார முத்திரை, இது மூன்றையும் செய்து வாருங்கள்.
வணக்கம் ஐயா. ஆண், ஆசனவாய் பௌத்திரம் புண்ணுக்கு மருத்துவம் மற்றும் முதிரை கூறி உதவும் ஐயா. ஏன் இன்றைக்கி நிறைய பேர் இந்த கிளைமேட் மாறின உடனே எல்லாருக்குமே வந்து ஆசனவாய் நோய்கள் நிறைய நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. கொஞ்சம் உணவில், குடிக்கிற தண்ணீரில் இது மாதிரிலாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல கவனம் செலுத்துங்கள். சரி, அப்போ இந்த மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன இந்த வாயு சஞ்சீவி குடல் தைலம், அப்புறம் வந்து பிரண்டை குடிநீர், இதெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். காலையில் பிரண்டை குடிநீர் குடிங்க, இரவில் வாயு சஞ்சீவியும் குடல் தைலமும் குடிங்க. நாபி தைலம் தொப்புளில் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது வந்து இந்த மாதிரி ஆசனவாய் வெடிப்பு பௌத்திரம் இருந்துச்சுன்னா விளக்கெண்ணெய் நேரடியாக வைக்கக்கூடாது. ஆசனவாயில் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் வைக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. காலையில் பிரண்டை குடிநீர் அல்லது துத்தி குடிநீர் இரண்டில் ஏதாவது ஒன்று குடிக்கலாம். இரவு நேரத்தில் வாயு சஞ்சீவி குடல் தைலம் குடிக்கணும். தொப்புளில் வந்து நாபி சஞ்சீவி வச்சுக்கணும். ஓகே, முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா சகஜ சங்கு முத்திரை, அதுக்கு அடுத்தது வந்து பிராண முத்திரை, அதுக்கு அடுத்தது விடுதலை முத்திரை. இது மூன்றையும் செய்து வாருங்கள். வணக்கம் ஐயா. ஆண், வயது 61, நீரிழிவு, இரத்த அழுத்தம் உள்ளது. பொட்டு வைக்கும் பொழுதும் அந்த மாதிரி தனியாக கையை பயன்படுத்தும் பொழுது கை நடுக்கம் இருக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? மேலும் இப்படி நீரிழிவு பிரச்சனை உள்ளதால் அரிசி சாப்பிடக்கூடாது என்கின்றனர். இதை பற்றி சற்று விளக்கவும் ஐயா. இது நிறைய கேள்விகள் கேட்டாச்சு, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சர்க்கரை நோய் ஒரு நோய் இல்லை அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, நமக்கு இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி மட்டும் பேசுவோம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் வந்து சிறுநீரக சஞ்சீவி அல்லது மருதம் குடிநீர் வாங்கிக்கோங்க. இரவில் கொட்டைக்கரந்தை குடிநீர் இதை குடிச்சுக்கோங்க. காலையிலையும் இரவுலையும் பற்பொடியில் பல்லு விளக்குங்க. நாபி சஞ்சீவி தைலம் தொப்புளில் விட்டுக்குங்க. ஒரு மாதம் பயன்படுத்திட்டு அந்த சர்க்கரையினுடைய அளவை சோதித்து பாருங்கள். அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா, அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்றது தெரியப்படுத்துனீங்கன்னா அதுக்கு அடுத்தது இதுவே போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் மாத்திரைகள் தேவைப்படுமா, அல்லது இதை நிறுத்தி விடலாமா அப்படின்றதெல்லாம் நம்ம விவாதிக்கலாம். எப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, சரி. அல்லது ஆன்லைன் கன்சல்டேஷனோ நேர்லேயோ வந்து பார்த்துக்குங்க. ஐயா வணக்கம். பெண், வயது 47. நான் சில வருடம் முன்பு Piles அறுவை சிகிச்சை மேற்கொண்டேன். அதன் பின் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எப்பொழுதாவது கட்டுப்படுத்த முடியாமல் மலம் வருகிற மாதிரி இருந்தாலோ அல்லது வயிற்றுப்போக்கு இருந்தாலோ என்னை அறியாமல் மலம் கட்டிக்கொள்ளாமல் வந்துவிடுகிறது. அந்த சிகிச்சையில் ஆசனவாய் பெரிதாகப்பட்டதால் இப்படி நடக்கிறதா ஐயா? மேலும் இதை சரி செய்ய இயலுமா?
சரி, இது மாதிரி ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்து அதனால் பல தொந்தரவுகள் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நாம் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம தீவிரமான வைத்திய முறைகளை பின்பற்றுவது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. முதல் கட்டமாக என்ன பண்ணுங்கன்னா, மதிய வேளையில் நன்னாரி, இப்போ வெயில் காலமாக இருக்குது, மதிய வேளையில் கொஞ்சம் நன்னாரி வேரை நேரடியாக தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை குடிக்கணும். சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த புளியங்கொட்டை இருக்குல்ல, இந்த புளியங்கொட்டையை தட்டி அந்த தோலை எடுத்துட்டு அந்த பருப்பு, புளியங்கொட்டை பருப்பை மட்டும் கொஞ்சம் மாவாக்கி வச்சுக்கோங்க. காய வச்சு வறுத்து காய வச்சு மாவாக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் புளியங்கொட்டை பொடியை வந்து நல்லா வறுத்து பொடி பண்ண புளியங்கொட்டை பொடியை மோரில், பசு மோர், மோர்னால் கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும், நீர் மோர், வெண்ணெய் எடுத்த மோராக இருக்கணும். அந்த மோரில் அந்த புளியங்கொட்டை பொடியை கலந்து ஒரு வேளை குடிச்சிட்டு வரணும். காலையில் எழுந்திரிச்சு குடிக்கலாம், அல்லது மதிய உணவுக்கு பின்னாடி குடிக்கலாம், மாலையில் குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிக்கோங்க. குடிச்சிட்டு ஒரு மாதம் முடித்து அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையில் பிரண்டை குடிநீரும் இரவில் வந்து துத்தி குடிநீரும் குடிக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா மசோ குடிநீரும் வாயு சஞ்சீவி குடல் தைலமும் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு முறையான மருத்துவ முறையாக நீங்கள் பின்பற்ற வேண்டும். அது நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இதெல்லாம் வாங்கிக்கலாம். முத்திரைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல என்ன அறிகுறி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முத்திரைகள் செய்யணும். எனவே பொதுவான முத்திரைகள் அப்படின்னா ஆதார முத்திரை, விடுதலை முத்திரை, சகஜ சங்கு முத்திரை, இது மூன்றையும் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து தேவைப்பட்டால் மருத்துவ உதவிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஆன்லைன்லேயோ அல்லது நேரிலேயோ வந்து சந்தித்து கொள்ளலாம். புரியுதா? சரி, இன்று வந்து எல்லோரும் சிவராத்திரி தயாராகி கொண்டிருப்பீர்கள். அனைவருக்கும் சிவராத்திரியில் நல்ல ஒரு அதிர்வலைகள் உங்கள் உடம்புக்கு கிடைச்சி உடல் ஆரோக்கியத்தை நோக்கி முன்னேறுவதற்கும் மனம் நிம்மதியை நோக்கி முன்னேறுவதற்கும் இறையருளும் குருவருளும் கிடைக்கட்டும். ஒன்று. இரண்டாவது, சிவராத்திரி அன்னைக்கு இங்கே போனால் தான் நமக்கு வந்து இறையருளும் குருவருளும் கிடைக்கும், அல்லது அந்த மலை ஏறினா தான் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் பெரியவர்கள், கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி எல்லாமே கூட்டம் கூட்டமாக ஆயிடுச்சு. எந்த இடத்துல போனாலும் கூட்டம்.
எனவே கூட்ட நெரிசலில் எங்கேயும் சிக்கிக்கொள்ளாமல் அமைதியாக இருக்கிற இடத்துல இருந்தே, நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாலும் ஓகே தான், அல்லது வெட்ட வெளியில் உட்காந்துருந்தாலும் ஓகே தான், எங்கே இருந்தாலும் முதுகெலும்பு நேராக வைத்து இரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவு செய்து கொள்வது, உருப்படியாக செலவு செய்து கொள்வது அதிக பலன்களை தரும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இரவு நேரத்தில் உங்கள் முதுகெலும்பு நேராக வச்சுருக்கணும், விழிப்பு நிலையில் இருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டு தான். இது நீங்கள் எங்கே இருந்தாலும் இது நடக்கும். நான் இவர் பக்கத்தில் இருந்தால் தான் நடக்கும், அந்த மலை மேலே இருந்தால் தான் நடக்கும், அல்லது இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போனால் தான் நடக்கும் அப்படின்றதுல இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே இன்பம் காணுவதற்கு இறையருளும் குருவருளும் உங்களுக்கு புரியட்டும். அதை பயன்படுத்தி நலமாக வளமாக இருங்கள். சரியா? சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.